அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் எத்தனை தொழில்கள் தொடங்கப்பட்டன, எத்தனை ஒப்பந்தங்கள் போடப்பட்டன என்பது குறித்து உயர்நீதிமன்றம் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்டு பெறலாம். செந்தில்குட்டி, இது என்ன வழக்கு, யார் தொடர்ந்தது, நீதிபதிகள் என்னென்ன கேள்விகளை முன்வைத்தனர்?
தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி மற்றும் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு போன்றவற்றை ஊக்குவிக்கும் விதமாக உலக அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளிலிருந்து முதலீடுகளை ஈர்த்து வேலை வாய்ப்புகளை பெறுவதற்காக உலக முதலீட்டாளர் மாநாடு கடந்த 2015ஆம் ஆண்டு நடத்தப்பட்டது. அதே போல் கடந்த இரண்டு நாட்களாக சென்னையில் இந்த ஆண்டிற்கான இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்து வந்த நிலையில் நேற்று இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு நிறைவு பெற்றது. இதில் 3,00,431 கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகளை வெளிநாடுகளிலிருந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் மூலமாக ஈர்க்கப்பட்டிருக்கிறது. இதில் 50,000 பேர் கிட்டத்தட்ட வேலை வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் 2015ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பங்கேற்ற நிறுவனங்கள் இந்த முதலீடுகளை அப்போது செய்த நிலையிலிருந்து முறையாக, அதாவது முதலீடுகள் தெரிவித்த ஒப்பந்தங்களில் தெரிவித்தபடி வழங்காமல் மிக குறைவான முதலீடுகளை மட்டும் செய்து அதிக லாபத்தை சம்பாதித்து வருவதாகவும், இதுபோன்று தமிழக அரசை ஏமாற்றி பல்வேறு விஷயங்களை முறைகேடு செய்திருப்பதாகவும் கேஸ்கட் என்ற தனியார் நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. எனவே இந்த ஆண்டு ஏற்கனவே நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பங்கேற்கக்கூடிய நிறுவனங்களின் பின்புலத்தை ஆராய வேண்டும், அவர்கள் எந்த வகையில் லாபங்களை ஈட்டியிருக்கிறார்கள் என்ற விவரங்களை எல்லாம் ஆராய கோரிதான் இந்த வழக்கானது தொடரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று அந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. நீதிபதிகள் சத்யநாராயணன், ராஜமாணிக்கம் அமர்வானது இந்த தீர்ப்பை வழங்கியது. அதில் குறிப்பாக கடந்த 2017ஆம் ஆண்டு பங்கேற்ற நிறுவனங்கள் என்னென்ன நிறுவனங்கள் பங்கேற்றன, அதன் மூலம் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் எவ்வளவு, அந்த முதலீடுகள் முறையாக அதாவது கிராமப்புற அதன் மூலமாக வேலை வாய்ப்புகளும் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு தொழிற்சாலைகள் பெருகி இருக்கிறதா என்ற விவரங்களை எல்லாம் தாக்கல் செய்ய வேண்டும். அதே போல இந்த ஆண்டு 2019ஆம் ஆண்டிற்கான நடைபெற்று முடிந்திருக்கிற இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு மூலம் எந்தெந்த நிறுவனங்கள் பங்கேற்றிருக்கின்றன, அதன் மூலம் கிடைத்த முதலீடுகள் எவ்வளவு, அதன் மூலமாக எங்கெங்கு இந்த நிறுவனங்கள் வந்து தொழிற்சாலைகள் தொடங்க இருக்கிறார்கள் என்ற விவரங்களை எல்லாம் முழுமையாக தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டிருக்கிறார்கள் நீதிபதி.
செந்தில்குட்டி, கடந்த 2015ஆம் ஆண்டு எவ்வளவு ஒப்பந்தங்கள் போடப்பட்டன, அந்த ஒப்பந்தத்தின் மூலம் எத்தனை தொழில்கள் தொடங்கப்பட்டது, அதன் மூலம் எவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கப்பட்டது என்பது தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை சமர்ப்பிக்க ஏதேனும் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா தமிழக அரசுக்கிடம்?
அதாவது இந்த வழக்கின் முக்கியமான அவர்கள் கேட்கக்கூடிய கோரிக்கை, இந்த வழக்கை தொடர்ந்த நிறுவனம், தனியார் நிறுவனம் கேட்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், பல்வேறு முறைகேடுகள், அதாவது முதலீடுகளை செய்வதாக கூறிய நிறுவனங்கள், ஒப்பந்தங்களை கையெழுத்திட்ட நிறுவனங்கள் அந்த ஒப்பந்தப்படி செயல்படாமல் பல்வேறு முறைகேடின் மூலம் முறைகேடுகளை நடத்தி லாபங்களை ஈட்டியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 30 லட்சம் கோடி அளவிற்கு அந்த முறைகேடுகள் இருப்பதாக அந்த தனியார் நிறுவனமானது தன்னுடைய மனுவில் குற்றம் சாட்டியிருந்தது. இது போன்று ஒரு முறைகேடாக லாபங்களை ஈட்டுவதால் உலக முதலீட்டாளர் மூலம் நிறுவனம் மூலமாக நிறுவனங்களுக்கு, வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய நிறுவனங்களுக்கு மட்டுமே ஆதாயம் கிடைக்கிறதே தவிர கிராமப்புற இளைஞர்களுக்கோ தொழில் புரட்சியோ பெரிய அளவில் வளரவில்லை என்பதைத்தான் மனுதாரர் தரப்பில் குற்றமாக சாட்டியிருந்தார்கள். இந்த விஷயத்திற்காக தான் 2014 உலக முதலீட்டாளர் மாநாட்டில் என்ன நடந்தது, அதே போல தற்போது இருக்கக்கூடிய 2019ஆம் ஆண்டு நடந்து முடிந்திருக்கிற உலக முதலீட்டாளர் மாநாடு இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் வகையில் இந்த அறிக்கைகளை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதற்கான கால அவகாசம் என்பது கொடுக்கப்படும். ஏனென்றால் 2015ஆம் ஆண்டிற்கான தகவல்கள் இருந்தாலும் தற்போது உள்ள இந்த தகவல்களையும் சேர்த்து தமிழக அரசு இணைத்து வழங்குவார்கள். அதை ஒப்பிட்டு பார்த்துதான் நீதிபதிகள் இதில் ஒரு முடிவுக்கு வர இருக்கிறார்கள். ஆனால் தற்போதைக்கு எந்த ஒரு கால அவகாசமும் தமிழக அரசுக்கு வழங்கப்படவில்லை.